ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்துட்டு நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி எப்போ வருதுங்கிறது உங்களுக்கு ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். 20ஆம் தேதி வருது. 19ஆம் தேதி ராத்திரி 7 மணியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுதுங்க. நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும் இந்த நவமூலிகைனா என்ன அப்படிங்கிறது. 3 இயர்ஸாக கொடுத்துட்ருக்கிறவங்களுக்கு இதோட ப்ரொசீஜர்ஸ் எல்லாமே தெரியும். நீங்கள் புதுசாக வரவங்க உங்களுக்கு தெரியல, இல்லை நாங்களும் கூட பெயர்கள் கொடுக்கணுமே என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருந்துச்சுன்னா இந்த வீடியோலேயே நம்ம வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத நீங்கள் டைப் பண்ணி அனுப்பும் போது இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் நீங்கள் கொடுத்தா போதும், சரிங்களா? அதே போல் ஒரு சகோதரி வந்து அவங்களுக்கு ஒரு சக்ஸஸ் நடந்திருக்கு அப்படிங்கிறதையும் நமக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருந்தாங்க. அதையும் நம்ம பார்த்துட்டு வராகி அன்னை வந்துட்டு ஒரு சிஸ்டரோட வீட்டில் எப்படி போய் காட்சி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதையும் அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. பார்க்கும்போதே ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சு. அட இப்படியெல்லாம் அம்மா வராங்களே அப்படிங்கிற மாதிரி அதையும் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நீங்கள் பார்த்துருங்க. இந்த வீடியோ வந்து ரொம்ப பயனுள்ள வகையில் உங்களுக்கு இருக்கும். ஏன்னா நிறைய விஷயங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்காம என்னடா பண்ணுறது எதடா பண்ணுறதுன்ற மாதிரி எதை தின்னா பித்தந்தளியுன்ற மாதிரி நிறைய கன்ஃபியூஷன்லேயே நம்ம லைஃப் வந்து போயிட்டுருக்க மாதிரி இருக்குது. ஸோ அப்படியெல்லாம் இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்களை ஒரு கண்டினியூவாக கொஞ்சம் நாளைக்கு ஃபாலோ பண்ணும்போது பெஸ்ட்டான ஒரு ரிசல்ட் வந்து கண்டிப்பாக கிடைக்குங்க. நம்மள பல பேரும் வந்து ஒரு முயற்சி எடுக்காமலேயே அந்த கஷ்டத்தோடயே வாழ்ந்துட்டுருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு முயற்சிங்கிறத எடுத்து பார்த்தா தானே நமக்கு அது நல்லதா கெட்டதா அது சரி ஆகுமா ஆகாதாங்கிற ஒரு விஷயம் கூட நமக்கு தெரியும். பட் எந்த ஒரு முயற்சியுமே பண்ணாமல் தானாக சரியாகும்னா எந்த விஷயமும் நடக்காது. நான் சொல்கிற இந்த சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஜஸ்ட் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு ரிசல்ட் வந்து கொடுக்கும். பல பேருக்கும் இதெல்லாம் நன்மை கொடுத்த ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அப்படி என்ன அந்த விஷயம் அப்படிங்கிறத பார்த்துடலாங்க. இப்போ நீங்கள் பிக்சரில் பார்க்குறீங்க இல்லையா, இதுதான் அந்த சகோதரி நமக்கு அனுப்புனது. கவர்மெண்ட் சித்தா காலேஜில் வந்துட்டு அவங்களுக்கு சீட் கிடச்சிருக்கு அப்படிங்கிறத ரொம்ப சந்தோஷமாக சொல்லியிருக்காங்க. அவங்க அதுக்கு தான் வந்து பேர் கொடுத்தாங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக அது நடந்துருச்சு அப்படிங்கிறத ஷேர் பண்ணியிருக்காங்க. வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா. வராகி அன்னை மேலே நீங்கள் வச்ச நம்பிக்கைக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு வெற்றின்னு சொல்லணும். நம்மளோட சகோதரி ஒருத்தங்க வீட்டில் வராகி அன்னைக்கு தீபம் வச்சு வழிபாடு பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் அதை பிக்சரில் பாருங்கள் எப்படி இருக்காங்கன்னு. இப்போ இதில் ரவுண்ட் பண்ணி கூட காமிச்சிருக்காங்க. இந்த இடத்துல தான் வராகி அன்னையோட ரெண்டு கண்கள் அந்த முகமெல்லாம் தெரிகிற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க அனுப்பியிருக்காங்க. இது நார்மலான ஒரு பிக்சர். இப்போ அந்த கண்ணு எந்த இடத்துல இருக்குங்கிறத உங்களுக்கு அப்படியே மெல்ல மெல்ல ஜூம் பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்கள். அப்படியே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அந்த ரெட் கலர் சர்க்கிள்குள்ளே ரெண்டு கண்ணு விரித்து நம்மளை பார்க்குற மாதிரியே அப்படியே இருக்குது. இதை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இப்போ ஃபுல் இமேஜும் அப்படியே உங்களுக்கு ஜூம் பண்ணி உங்கள் கிட்ட வர வர நீங்கள் பாருங்கள். அப்படியே அந்த தீபத்தோட ஒளியோடு சேர்ந்து அந்த ரெண்டு கண்கள் நம்மளை அப்படியே விரித்து பார்க்குறது நல்லாவே வந்து தெரியுது. இந்த வராகி அன்னையோட முகம் வந்து இந்த கண்களும் வந்து உங்கள் கண்ணுக்கும் தெரியுதா அப்படிங்கிறத கண்டிப்பாக பார்த்துட்டு லைக் பண்ணிட்டு சொல்லுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். செவ்வாய்க்கிழமைனாலே பொதுவாக murugan கோவிலுக்கு போகிறது வந்து வழக்கமாக வச்சுருப்பீங்க. செவ்வாய்க்கிழமைக்கு சில வேண்டுதல்கள் வந்து செய்யும் போது சரியாகும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது.
அப்படி நம்ம பார்த்தோம்னா முருகனை மட்டுமல்ல, நீங்கள் கால பைரவரை செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வழிபாடு பண்ணலாம், வராகி அன்னையை செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வழிபாடு பண்ணலாம், சிவனை செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வழிபாடு பண்ணலாம். ஏன் பர்டிகுலராக இவங்களையெல்லாம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறேன்னா, ஃபஸ்ட்டு நமக்கு நம்ம வாழ்க்கையில் மெயினான ஒரு பிரச்சனையாக இருக்கிறது பண பிரச்சனைங்க. இந்த பண பிரச்சனை, தொழில் பிரச்சனை, தொழில் நல்லா இருந்தால் நமக்கு லாபம் கிடைக்கும். அந்த தொழிலே அடியாக இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம்? ஸோ அப்பேற்பட்ட தொழில் வந்து நமக்கு சிறக்கறக்கு, பண பிரச்சனை அடியோடு நீங்கிறக்கு, இந்த பண பிரச்சனையினால வர கடன் பிரச்சனை, கடன் பிரச்சனைங்கிறது ஒரு மனுஷன் இல்லாதவங்க இல்லை அப்படிங்கிற அளவுக்கு இன்றைக்கி எல்லாருமே ஒரு கடன், சின்ன சின்ன கடன், பெரிய பெரிய கடன் சொல்லிட்டு கோடி ரூபா பணம் இருக்கிறவங்க கூட ஒரு 1 லட்ச ரூபா கடனில் மாட்டிட்டு தான் இருப்பாங்க. நம்ம கடன் பிரச்சனை வந்து பயங்கரமான ஒரு இஷ்யூவாக இருக்கும். இப்படி நமக்கு இருக்கிற எல்லா விஷயங்களையும் சரி பண்ணணும்னா சில விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணால் வந்து கண்டிப்பாக சரியாகும் அப்படிங்கிற மாதிரி பெரியவங்க சித்தர்கள் எல்லாம் வந்து சொல்லி வச்சுருக்காங்க. அந்த மாதிரி சித்தர்கள் சொன்ன முதல் முறை என்னன்னா, நீங்கள் வந்து தானம் செய்யறதன் மூலமாக நிறைய விஷயங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய தீபம் போடுவீங்க, நிறைய விஷயங்கள் செஞ்சாலும் சில நேரம் அது டக்குன்னு நமக்கு பலிக்கும், சில நேரம் வந்து கொஞ்சம் டிலே ஆகிற மாதிரி இருக்கும். அதற்கு காரணம் என்னென்னா நம்மளோட கர்மாவும் ஒரு காரணமாக இருக்குது. ஆனால் சித்தர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களோட கர்மாவோட அந்த வீரியத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணி நீங்கள் கேட்குற விஷயம் வந்து சீக்கிரமாக நடக்கணும்னா தான தர்மங்கள் செய்யறதுங்கிறது நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இப்போது நான் சொல்கிற இந்த 2-3 விஷயம் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள், நல்ல ஒரு ரிசல்ட் வந்து கொடுக்கும். நீங்கள் நிறைய விஷயத்தில் பிரச்சனையில் இருக்கீங்க, ஐ மீன் என்னென்னா கடன் பிரச்சனை மட்டும் இல்லை, வேறு ஏதாவது பிரச்சனை, தீர்க்க முடியாத பிரச்சனை, அது என்னவா வேணால் இருக்கலாம். சரி பண்ண முடியாத பிரச்சனையில் இருக்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணணும்னா, தொடர்ந்து ஒரு 48 நாளைக்கு நான் சொல்கிற இந்த முறையெல்லாம் நீங்கள் எந்த சுச்சுவேஷனில் இருந்தாலும் வந்து செய்யலாம். நான் எது எதுன்னு சொல்லிடுறேன், சரிங்களா? டெய்லியும் காலையில் நீங்கள் குளிப்பீங்க இல்லையா, எப்போ குளித்தாலும் சரி, காலையோ மதியமோ இரவோ எப்போ நீங்கள் குளித்தாலும் பசும்பால் உங்கள் வீட்டில் வாங்கி வச்சுக்கோங்க. இந்த பசும்பால் வந்துட்டு காய்ச்சாத பசும்பாலாக இருக்கணும். அந்த காய்ச்சாத பசும்பால் ஒரு 3 சொட்டுங்க, சரிங்களா? வெறும் 3-3 சொட்டு நீங்கள் குளிக்கிற தண்ணியில் விட்டு அப்படியே குளிச்சிடணும். உடம்புக்கு குளித்தாலும் சரி, தலைக்கு குளித்தாலும் சரி, அதை வந்து பயன்படுத்தணும். இந்த பசும்பாலை வச்சு குளிச்சா கஷ்டம் தீருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வாழ்க்கையில் நமக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கணும்னா அதில் பசுவோட பங்கு வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஒரு நல்ல ஒரு வீட்டுக்குள்ளே போகணுமா பசுமாடை கூப்பிடுவாங்க. அந்த வீட்டில் ஒரு கெட்ட சக்தி இருக்குது, இல்லை அந்த வீட்டில் ஒரு ஏதோ ஒரு கெட்டது இருக்குது, முதல்ல வீட்டை சுத்தம் பண்ணணும்னா கோமயம் நமக்கு தேவைப்படுது. பசுங்கிறது வந்துட்டு எல்லா தெய்வங்களோட ஒரு அடக்கமாக வந்து பார்க்கப்படுதுங்க. அந்த பசுமாடு, அந்த கோமாதாவோட பசும்பால், சுத்தமான அந்த பசும்பால். ஸோ அப்பேற்பட்ட பசும்பால் வந்து நம்ம மேலே படும்போது நம்மளே புனிதம் அடைகிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். நமக்கே தெரியாமல் நம்ம உடலில் ஏதாவது ஆட்கொண்டிருக்கு, ஏதாவது ஒரு விஷயம் தடங்கலாக இருக்குன்னா அது எல்லாத்தையும் சரி பண்ணக்கூடிய சக்தி பசும்பாலுக்கு இருக்குது. ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. நீங்கள் எப்போ குளித்தாலும் ஒரு 3 சொட்டு பசும்பாலை தண்ணியில் விட்டு, காய்ச்சாத பசும்பால், பேக்கெட் பால்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, பசும்பாலை மட்டும்தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். ஸோ அதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்படி வந்து குளிக்கணும் ஒரு மண்டலத்துக்கு.
இதில் வந்து ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்படி குளித்து முடித்த உடனே நீங்கள் ஏதாவது ஒரு உங்களோட இஷ்ட தெய்வம் கோவிலுக்கு போகலாம். உங்கள் குலதெய்வமாக இருக்கலாம், இல்லை நான் சொன்னேன் இல்லைங்களா, உங்கள் வீட்டு பக்கத்தில் காலபைரவர், murugan கோவில், வராகி அன்னை சன்னதி, sivan கோவில், இந்த மாதிரி கோவிலெல்லாம் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்காங்க அப்படின்னா ஜஸ்ட் ஒரு 10 நிமிஷம் போய் அந்த கோவிலை மனசார உட்காந்து 2 நெய் தீபம் வந்து போட்டுட்டு வாங்க. இது ஒரு விஷயம் இருக்குது. இதோட சேர்த்து இன்னொரு விஷயம் உங்களுக்கு என்னென்னா, அந்த நெய் தீபம் போடுறீங்க இல்லையா, அந்த நெய்யை வந்துட்டு தானமாக கொடுக்கறதுங்கிறது பல விஷயங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கங்க. நெய்யை வந்து தானமாக கொடுத்தா கர்மா வந்து அழியறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது, கம்ப்ளீட்டாக அழியுன்ற மாதிரி சொல்கிறாங்க. நெய் தானத்தில் வந்து அத்தனை ஒரு மகிமை இருக்காமா. அதாவது இந்த நெய்யுங்கிறது நீங்கள் விளக்கு வைக்கிற நெய் இல்லை, அதாவது நீங்கள் கோவிலில் போய் விளக்கு வச்சுட்டு அதில் இருக்க நெய் எடுத்து நான் கொடுக்க சொல்லலை, தனியாக நெய் தானம் கொடுங்கன்ற. அதாவது உங்களால் முடிஞ்ச ஒரு 50 கிராமோ 100 கிராமோ கோவிலுக்கு வாங்கி கொடுக்கலாம், இல்லை ஏதாவது ஆசிரமத்துக்கு வாங்கி கொடுக்கலாம், இல்லாதவங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம், யாருக்கு வேணாலும் நெய் தானம் கொடுக்கலாம். உங்களுக்கு வசதிக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வாங்கி நம்ம ஏதாவது ஒரு யாருக்காவது கொடுக்கலாம், ஒரு ஆசிரமத்துக்கு கொடுக்கலாம், இப்படிலாம் தோணுச்சுனாலும் கூட நீங்கள் அப்படி கூட வாங்கி கொடுக்கலாம். உங்களோட சக்தியை பொறுத்து நீங்கள் எவ்வளோ வேணால் அந்த நெய் தானம் கொடுக்கலாம். இதை வந்து எப்போ கொடுக்கணும்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நெய் தானம் கொடுக்கணும். இப்படி நெய் தானம் கொடுத்துட்டு வர்றது மூலமாக நிறைய ஒரு நல்ல பலன் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. தானத்தில் நெய் தானம் வந்து பெஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்களால் முடிஞ்சால் இதை கூட நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த நெய் தானம்ங்கிறது மாதத்தில் ஒரு வாட்டி நீங்கள் கொடுத்தா போதும், சரிங்களா? வார வாரம் செய்யணுங்கிற அவசியம் இல்லை. மாதத்தில் ஒரு வாட்டி ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமை நீங்கள் வாங்கி கொடுத்தா போதும். அதே மாதிரி இன்னொரு சின்ன விஷயங்க, உங்கள் வீட்டில் பட்டை வந்து நீங்கள் சமையலுக்கெல்லாம் பயன்படுத்துகிற பட்டை இருக்கும். இந்த பட்டையை எடுத்து நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. பவுட்ரு பண்ணிவிட்டு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஈவினிங் விளக்கு வச்சதுக்கு அப்புறம் உங்ககிட்ட இருக்கிற 10 ரூபா, 20 ரூபா, 50 ரூபா இந்த 3 நோட்டில் ஏதாவது ஒரு நோட்டு புது நோட்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. புது நோட்டாக இருந்துச்சுன்னா நல்லது, இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இல்லாத பட்சத்துக்கு பழைய நோட்டும் கூட பயன்படுத்திக்கோங்க. பட் புதுசு கிடச்சுன்னா பத்திரமா வச்சுக்கோங்க. இது 3ல் ஏதாவது ஒரு நோட்டு தான் வேணும், வேறு நோட்டு யூஸ் பண்ண வேண்டாம். இது மேலே இந்த பட்டை பொடி இருக்குது பார்த்தீங்களா, இந்த பட்டையை நீங்களே அரைச்சி கொஞ்சமாக ஒரு ஸ்பூனுக்கும் கம்மியாக இருந்தாலும் கூட போதும். அந்த பொடியை வந்துட்டு இந்த ரூபாய் நோட்டு மேலே வச்சு நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்கள் வாசலுக்கு வெளியே, நீங்கள் வீட்டுக்குள்ளே வரணும்னா நிலைவாசலை தாண்டி தானே உள்ளே வருவீங்க, வீட்டுக்கு வெளியே வாசலுக்கு வெளியே நின்றுட்டு வீட்டுக்கு உள்ளே அதை நீங்கள் ஊதி விடணும், சரிங்களா? அந்த அந்த பட்டை பொடியை அந்த பணத்து மேலே வச்சு ஜஸ்ட்டு ஊதி விடணும். இப்படி ஊதி விடுறதன் மூலமாக பட்டை பொடிக்கு ஒரு பவர் இருக்குது. நம்ம வீட்டுக்குள்ளே நமக்கு தெரியாமல் இருக்க அந்த கெட்ட விஷயங்களை, அந்த தடங்கல்களை தகர்த்தெறிகிற சக்தி வந்துட்டு பட்டை பொடிக்கு வந்திருக்கு. இப்படியெல்லாம் நீங்கள் சின்ன சின்ன விஷயங்களை தொடர்ந்து ஃபாலோ பண்ணும்போது நமக்கே தெரியாமல் நம்ம கஷ்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ரெடியூஸ் ஆகும். ஒரு வாரத்தில் செஞ்சால் ரெடியூஸ் ஆகுமா, 2 வாரத்தில் ரெடியூஸ் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா ஒரு சிலருக்கு ஒரு ஒரு மாதிரியான பலனை கொடுக்கும். பட் கண்டினியூவாக நீங்கள் செஞ்சு பார்க்கும்போது நல்ல ஒரு மாற்றம் வந்து கிடைக்கும். இந்த பட்டைப்பொடி நீங்கள் தூவுறதும் கூட வார வாரம் செவ்வாய்க்கிழமை நீங்கள் செய்யணும். இந்த பசும்பாலில் குளிக்கிறதுங்கிறது பார்த்தீங்கன்னா அது தொடர்ந்து 48 நாளைக்கு நீங்கள் செய்யணும். இந்த நெய் தானம் கொடுக்கறதுங்கிறது மாதத்தில் ஒரு வாட்டி செய்யணும். இந்த மெத்தடெல்லாம் உங்களுக்கு நீங்கள் எப்படி உங்களுக்கு கன்வீனியன்ட்டோ அந்த மாதிரி நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிட்டு வந்து பாருங்கள். நல்ல ஒரு பெஸ்ட்டான ரிசல்ட்டு கொடுக்குங்க. கண்டிப்பாக ஒரு பெஸ்ட்டான ரிசல்ட் வந்து கொடுக்கும். ஸோ சின்ன சின்ன விஷயங்கள் தான் தொடர்ந்து செய்யறது மூலமாக நல்ல ஒரு ரிசல்ட் வந்து கொடுக்கும். I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, பயனுள்ள வகையில் இருக்குன்னா கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸில் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.